உயிர் பிறப்பு கோட்பாட்டை உருவாக்கியவர். உயிர் பிறப்பு கோட்பாட்டை உருவாக்குனவர் வந்து லமார்க்கா, டார்வினா, லூயிஸ் பாஸ்டரா, ஹார்ஸ் பெர்கரா? இங்க இருக்கக்கூடிய ரெண்டு விஷயத்துக்கு கூட கனெக்ட் ஆனவர் தான் இந்த உயிர் பிறப்பு கோட்பாட்டையும் உருவாக்கி இருக்காரு. சரி, அதனாலதான் இந்த இமேஜ் வச்சிருக்கோம். இது வந்து மில்க் பிரிசர்வேஷன், பாலை வந்து பதப்படுத்துறது. இது வந்து நாய்க்கடி, வெறி நாய்க்கடி. ஸோ இது ரெண்டையும் ரிலேட் பண்ணி கண்டுபிடிங்க. ஸோ பால் பதனிடுதல், மில்க் பாஸ்டரைசேஷன், அதுவும் ரேபிஸ் நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சது யாருன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் தான் லூயிஸ் பாஸ்டர் தான். ஸோ அது ரெண்டுக்கும் ஆன்சர் நமக்கு தெரியும். அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு உயிர் பிறப்பு கோட்பாடு அப்படிங்கிற ஒரு கோட்பாடை என்ன பண்ணியிருப்பாரு, உருவாக்கியிருப்பாரு. ஓகேவா? சோ பரிணாமத்துல லமார்க்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் படிப்போம். சோ அதை அதை உருவாக்குனவர் தான் லமார்க். டார்வின், சார்லஸ் டார்வின், பரிணாமத்தின் தந்தை தான் சார்லஸ் டார்வின். ஹார்ஸ் பெர்கர் என்ன அப்படின்னா வந்து வட்டார இன தாவரவியல் அப்படிங்கிற வார்த்தையை வந்து உருவாக்கி இருப்பார். வட்டார இன தாவரவியல் அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்குனவர் தான் ஹார்ஸ் பெர்கர். ஓகேவா?